एकदन्तं महाकायं लम्बोदरं गजाननं विघ्ननाशकरं देवं हेरम्बं प्रणमाम्यहम्। ॐ नमः प्रणवार्थाय शुद्धज्ञानैकमूर्तये निर्मलाय प्रशान्ताय दक्षिणामूर्तये नमः। ॐ नमः प्रणवार्थाय शुद्धज्ञानैकमूर्तये निर्मलाय प्रशान्ताय दक्षिणामूर्तये नमः।
குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயராயினவெல்லாம். குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயராயின வெல்ல. நிலம் தரும் செய்யும் நீள் விசும்பு அருளும் அருளோடு பெருநிலம் அளிக்கும். வலம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயின செய்யும். வலம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயின செய்யும். நலம் தரும் சொல்லை நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். நாராயண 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 என்னும்.
ஹரி ஓம். ஜெய் சீதாராம். ராதே கிருஷ்ணா. அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவரையும் எனது Deiveega Payanam YouTube channel சார்பாக அன்புடன் அழைக்கின்றேன். நாம் தற்போது தமிழ்நாட்டில் உள்ள திருக்கோயில்களை தரிசிக்க ஆரம்பித்திருக்கின்றோம். தற்போது வைஷ்ணவ திவ்ய தேசங்களில் ஒன்றான காளமேகப் பெருமாள் திருக்கோயில் திருமோகூர் மதுரை அதனை தரிசிக்க இருக்கின்றோம். பாற்கடலை கடைந்து அதன் மூலம் கிடைத்த அமிர்தத்தை பங்கிட்டுக் கொள்வதில் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் எழுந்த சர்ச்சை பெரிதானது. தங்களுக்கு உதவுமாறு தேவர்கள் திருமாலை அழைத்தார்கள். பாற்கடலில் அமிர்தம் கடையும் போது அதிலிருந்து ஒரு துளி அமிர்தம் இக்கோயிலில் உள்ள குளத்தில் விழுந்ததால் இந்த கோயில் குளத்துக்கு பெரிய திருப்பாற்கடல், சிறிய திருப்பாற்கடல் என்ற பெயர் உண்டானது. அவர்களின் கோரிக்கையை ஏற்ற திருமால் மோகினி வேடத்தில் வந்தார். அப்போது அசுரர்கள் அசந்த நேரம் அமிர்தத்தை தேவர்களிடம் கொடுத்து விடுகின்றார் திருமால். இதனால் தேவர்கள் அசுரர்களை ஒடுக்கி வைத்தனர். ஒருமுறை புலஸ்தியர் என்ற முனிவர் திருமாலின் மோகினி அவதாரத்தை தரிசிக்க விரும்பினார். திருமாலும் அவ்வாறே அருள்பாலித்தார். அதே கோலத்துடன் திருமோகூர் காளமேகப் பெருமாள் கோயிலில் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றார் பெருமாள். தேவர்கள் அசுரர்கள் கொடுக்கும் துன்பங்களை பற்றி முறையிட திருமாலை காணச் சென்றபோது திருமால் நித்திரையில் இருந்தார். கள்ள நித்திரை தூங்குவது போல் இருப்பது, அதனைத்தான் கள்ள நித்திரை என்று சொல்வார்கள். அதனால் தங்கள் குறைகளை ஸ்ரீதேவி பூதேவியிடம் கூறிவிட்டு அவர்கள் வந்தார்கள். உடனே திருமால் மோகினி வடிவம் எடுத்து அவர்களை காத்தார். இதனால் இத்தல பெருமாளுக்கு பிரார்த்தனை சயனப் பெருமாள் என்று பெயர் விளங்கிற்று. இந்த கோயிலின் சிறப்புகள் என்னவென்றால், காளமேக பெருமாள் மிகவும் மழையை தருவது போல பக்தர்களுக்கு அருளை தருகின்றார். பஞ்ச ஆயுதங்கள் மார்பில் சாலக்கிராம மாலையுடன் அருள் பாலிக்கின்றார். தன்னை வழிபடுவதற்கு உற்ற நண்பனாக இருப்பதால் உற்சவருக்கு ஆப்தன் என்ற பெயர் உருவாயிற்று. காளமேக பெருமாளுக்கு கிரீடம், சங்கு சக்கரம் ஆகியவை வெண்கற்களால் செய்து அணிவிக்கப்பட்டுள்ளது. பெருமாளுக்கு சாலக்கிராம மாலை அணிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தலத்தில் வேண்டிக் கொண்டால் மோட்சம் கிடைக்கும் என்பதால் பெருமாள் மோட்சம் தரும் பெருமாள் என்றும் அழைக்கப்படுகின்றார். பெருமாள் பெண்மடியும் எடுத்த தலம் என்பதனால் தாயாருக்கு என்று விழா எதுவும் கிடையாது. நவராத்திரியில் விசேஷ பூஜை உண்டு. பங்குனி உத்திரம் அன்று மட்டும் சுவாமி தாயார் சன்னதிக்கு சென்று சேர்த்தி சேவை செய்கின்றார். இந்த வைபவம் மூன்று மணி நேரம் மட்டுமே நடைபெறும். இவரை படிதாண்டா பத்தினி என்று சொல்கின்றார்கள். மோகனவல்லி தாயார் சன்னதியை விட்டு வெளியேறுவதில்லை என்பதால் வைகாசி பிரம்மோற்சவத்தில் காளமேக பெருமாள் ஆண்டாளின் மாலையை அணிந்தபடி சேர்த்தியாக காட்சியளிக்கின்றார். மாசி மகத்தில் பெருமாள் மோகினி வடிவில் அருள்பாலிப்பார். மாசி மகத்தன்று இது ஒத்தக்கடை நரசிம்மர் கோயிலுக்கு அவர் செல்வார் என்று அன்றிரவு கருட வாகனத்தில் எழுந்தருளி கஜேந்திர மோட்சமும் நடைபெறும். பெருமாள் ஸ்தலங்களிலே பொதுவாக வில்வம் பயன்படுத்துவதில்லை. இருப்பினும் இந்த ஸ்தலத்தில் வில்வமே தலவிருட்சமாக இருப்பது சிறப்பு. தாயாருக்கும் வில்வ இலை அர்ச்சனை செய்யப்படுகின்றது. சக்கரத்தாழ்வார் சன்னதியில் அவர் மேல் பகுதியில் மடியில் இரணியனை மடியில் கிடத்தியபடி உள்ள நரசிம்மரும் கீழ்ப்பகுதியில் லட்சுமி வராகரும் அருள்பாலிக்கின்றார்.
சக்கரத்தாழ்வாருக்கு பின்புள்ள நரசிம்மரின் நான்கு கைகளிலும் நான்கு சக்கரங்கள் உள்ளன. சங்கு கிடையாது. சக்கரத்தாழ்வார் உற்சவ விக்கிரகத்தில் நூற்றி ஐம்பத்தி நாலு மந்திரங்களும் மூலவர் சிலையில் மந்திரங்கள் உரிய நாற்பத்தி எட்டு அதிதேவிகளும் பொறிக்கப்பட்டுள்ளன. பதினாறு கைகளில் ஆயுதங்களுடன் காட்சி தரும் சக்கரத்தாழ்வார் இவர். அக்னி கிரீடத்துடன் ஓடி வரும் நிலையில் அருள்பாலிக்கின்றார். இந்த ஸ்தலத்தில் மன்மதன் வழிபாடு நடைபெறுகின்றது. முன்படம் முன்மண்டபம் தூண்களில் மன்மதன் ரதி சிற்பங்கள் உள்ளன. அழகில்லாததால் திருமணம் தடைபடுபவர்கள் இங்கு வேண்டிக் கொள்வது உண்டு. மன்மதன் ரதிக்கு சந்தனம் பூசி நெய் தீபம் ஏற்றிக்கொண்டு படைப்பதும் இன்றும் நடைபெறுகின்றது. திருப்பாற்கடல் பொய்கைக்கு கிழக்கில் ஒரு விருட்சம் இருக்கின்றது. இந்த மரம் ஆதியில் கிருதாயுகத்தில் திவ்ய விருட்சமாகவும், திரேதாயுகத்தில் வன்னி மரமாகவும், துவாபார யுகத்தில் வில்வ மரமாகவும், கலியுகத்தில் அரச மரமாகவும் திகழ்கிறது. இந்த ஸ்தலத்தில் ஆதிசேஷனுக்கு தங்க கலச கவசங்கள் இருப்பது சிறப்பு. நம்மாழ்வார், திருமங்கையாழ்வார் ஆகிய இரு ஆழ்வார்கள் இந்த ஸ்தலத்தினை மங்களாசாசனம் செய்திருக்கின்றார்கள். அழகர் கோயில் கள்ளழகரை திருமோகூர் பெருமாளையும் இணைத்து சீராரும் மாலிருஞ்சோலை திருமோகூர் என்று திருமங்கை ஆழ்வார் பாடியிருக்கின்றார். நம்மாழ்வார் இறைவனை சரணாகதி அடைய வேண்டி பாடி திருவாய்மொழியில் இந்த ஸ்தலம் பற்றி பாடியுள்ளார். வைகாசி பிரம்மோற்சவத்தில் தினமும் சுவாமியுடன் நம்மாழ்வார் காட்சி தருகின்றார். கருவறையில் நின்ற கோலத்தில் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக உயர்ந்த பீடத்தில் உயரமான வழியில் காட்சி தருகின்றார் காளமேக பெருமாள். பொதுவாக பள்ளி கொண்ட பெருமாள் சன்னதியில் திருமாலின் பாதத்தில் கைகளால் வருடும் நிலையில் திருமகள் காட்சியளிப்பார். ஆனால் இங்கு திருமகளும் பூமகளும் திருமாலின் பாதங்களுக்கு அருகே சிறு குழந்தைகள் அமர்ந்திருப்பது போல காலை முன்புறமாக நீட்டி அமர்ந்திருப்பது அரிய சேவையாகும். வாருங்கள், இந்த திவ்ய தேசத்தை தாங்களும் காண்பீர்கள் என்று நம்புகின்றேன். நன்றி, வணக்கம்.
தாள தாமரை தடமணிவயல் திருமோகூர் நாளும் மேவி நன்கமர்ந்து நின்று அசுரரை தகர்க்கும். தோளும் நான்குடை சுரிகுழல் கமல கண்கணிவாய் காளமேகத்தை அன்றி மற்றொன்றெல்லாம் கதியே. தாள தாமரை தடமணிவயல் திருமோகூர் நாளும் மேவி நன்கமர்ந்து நின்று அசுரரை தகர்க்கும். தோளும் நான்குடை சுரிகுழல் கமல கண்கணிவாய் காளமேகத்தை அன்றி மற்றொன்றெல்லாம் கதியே.
Hari ஓம். Jai Sitaram, Radhe Krishna. அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவரையும் எனது தெய்வீக பயணம் யூடியூப் சேனல் சார்பாக அன்புடன்.
அன்பு நண்பர்களே, என் தெய்வீக பயண யூடியூப் சேனல் மூலம் பல திருக்கோயில்களை நீங்கள் என்னுடன் தரிசித்து வருகிறீர்கள். இதற்கு மனமார்ந்த நன்றி. மேலும் கோவில்களை நேரில் சென்று பதிவு செய்து உங்களுடன் பகிர விருப்பமாக உள்ளேன். இதற்கு உங்கள் ஆதரவும் இறைவன் அருளும் தேவை. வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கருத்துகள் தெரிவியுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.
Dear friends, heartfelt thanks for joining me on my spiritual journey through my YouTube channel, where I share temple visits with you. I strive to personally visit and bring you more divine experiences. Your support means a lot. Please like, comment, share, and subscribe. Thank you.